மனிதனுமாயிருந்தான்.
கர்த்தருக்கு கட்டப்படும் ஆலயம்
கர்த்தருக்கு கட்டப்படும் ஆலயம் சகல தேசங்களிலும் கீர்த்தியும் மகிமையும்
சகல தேசங்களிலும் கீர்த்தியும் மகிமையும் நிறைந்ததாய் விளங்கும்படி
நிறைந்ததாய் விளங்கும்படி மகா பெரிதாய் இருக்க வேண்டும்.
மகா பெரிதாய் இருக்க.
ஆலயம் சகல தேசங்களிலும் சகல ஜனங்களின் நடுவிலே அது புகழ்ச்சியும் அது கீர்த்தியுமாயிருப்பதற்கு மகா பெரியதாயிருக்க வேண்டும். Praise the Lord. ஆலயம், நான் ஆலயம் என்று சொல்லும்போது ஆட்டுக்குட்டியானவர் இயேசு கிறிஸ்துவே அந்த ஆலயம். அந்த ஆலயத்தை குறித்து நான் பேசுகிறேன். நான் ஒரு கட்டடத்தை குறித்து இங்கே பேச வரவில்லை. ரிக்கபல சந்தர பௌடபல பௌஷ்யா, இயேசு கிறிஸ்துவாகிய ஆட்டுக்குட்டியானவராகிய ஆலயத்தை குறித்தே பேச நிற்கிறேன். வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே ஆலயம். அல்லேலூயா. ஆகவே இயேசு கிறிஸ்துதான் அந்த ஆலயம். முதலாவது எல்லாரும் இருதயத்தில் பதித்துக் கொள்ளுங்கள். நான் ஒருவேளை இந்த ஆலயத்தை குறித்து பேசினாலும் பேசுகிற விஷயம் அத்தனையும் இயேசு கிறிஸ்துவாகிய ஆட்டுக்குட்டியானவராகிய ஆலயத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை எப்பொழுது இருதயத்திலே ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஆலயம் சகல ஜனங்களின் நடுவிலும் புகழ்ச்சியும் கீர்த்தியுமாயிருப்பதற்கு அது மகா பெரியதாயிருக்க வேண்டும். அவர் மகா பெரியவராயிருக்க வேண்டும். ஆமென். ஒரு வசனத்தை வாசியுங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். லூக்கா 1:32.
அவரோ பெரியவராயிருப்பார்.
அவரோ பெரியவராயிருப்பார்,
உன்னதமானவருடைய குமாரன்
உன்னதமானவருடைய குமாரன் என்னப்படுவார்.
கர்த்தராகிய தேவன்
கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. அவர் மகா பெரியவராயிருப்பார். அவர் பெரியவராயிருப்பார். ஹல்லேலூயா. ஆலயம் மகா பெரியதாயிருக்க வேண்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ராய்மி ஷாலா ஜுரோதார பௌஷ்யா ஈசபந்தராதர பௌட்டபாலியா, இவரை குறித்து இந்த உலகத்திலே எதிராய் ஒரு வார்த்தை பேசுவதற்கு, இவரை குறை சொல்வதற்கு இந்த உலகத்தில் இதுவரை ஒரு மனிதனும் பிறந்ததும் இல்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏனென்றால் அவரை போல பிறந்தவர் இந்த உலகத்தில் யாரும் இல்லை.
இந்த உலகத்திலே பிறந்த முதல் மனிதனை தேவன் மண்ணினால் உண்டாக்கினார்.
லாஸ்ட்ல விட்டாலும் பரவாயில்ல, சாப்பிட்டதை கரெக்டாக நல்லா ப்யூரா.
அவன் முதல் ஆதாம்.
உனக்கு என்ன சாப்பிட்ட விட்டாலும் பரவாயில்ல, அந்த சாப்பிட்றத மட்டும் ஃப்ரீயாக கிட்ட கொண்டு லெட்டர் லெட்டர்
அந்த ஆதாம் பாவம் செய்து அவனும் சந்ததியும் விழுந்து போனார்கள். ஆனால் மனுக்குலத்தை மீட்பதற்காக வந்த மேசியா இரண்டாம் ஆதாம் அல்லது பிந்தின ஆதாம் தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம் சொல்லுகிறது, முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான் என்று எழுதியிருக்கிறது. ஆனால் பிந்தின ஆதாமாய் இயேசு கிறிஸ்துவோ உயிர்ப்பிக்கிற ஆவி ஆனார். உயிர்ப்பிக்கிற ஆவி ஆனார். ஆதாமின் சந்ததி பாவம் செய்து நித்திய ஜீவனை இழந்து போனார்களே, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் வந்த மேசியா. ஹல்லேலூயா. மனுஷனுடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதி, யார் ஆதாமுடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதி அவனை ஜீவாத்மாவாக்கினாரோ அவர்தான் ஆதாம் இழந்து போன நித்திய ஜீவனை திரும்ப அளிக்க முடியும். வேறொருவர் கொடுக்கவே முடியாது. நான் ஒரு மெக்கானிக்கா, நான் ஒரு காரை புதிதாய் கண்டுபிடித்திருக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். முதல் முதலாய் நான் ஒரு காரை உண்டு பண்ணி இருக்கிறேன். அந்த கார்ல ஒரு பழுது உண்டாயிருந்தால் இந்த உலகத்தில் வேற யாரும் அந்த பழுதை நீக்க முடியாது. நான் உண்டிர பண்ணின நான் தான் அந்த பழுதை மாற்ற முடியும். ஆதாமை உண்டு பண்ணி ஆதாமுடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதின அவர்தான் ஆதாம் இழந்து போன நித்திய ஜீவனை திரும்ப அளிக்க முடியும். அப்படியாக நித்திய ஜீவனை மனிதனுக்கு அளிப்பதற்காகத்தான் மேசியா இந்த உலகத்தில் வந்தார். ஆனால் மேசியா உலகத்தில் பிரவேசித்த விதம் உலகத்திலே எந்த மனிதனும் அவரை போல வந்ததில்லை. ஹல்லேலூயா. உலகத்திலே எத்தனையோ தீர்க்கதரிசிகள் வந்திருக்கிறார்கள், சீர்திருத்தவாதிகள் தேவனால் அனுப்பப்பட்டு வந்திருக்கிறார்கள். உலகத்திலே பல மதங்களிலே மார்க்கங்களிலே சீர்திருத்தவாதிகள் தலைவர்கள் வந்திருக்கிறார்கள், பெரிய பெரிய மகான்கள் ராஜாக்கள் பிறந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் பாவத்திலே பிறந்து பாவத்திலே வாழ்ந்து தகப்பன் தாய்க்கு பிள்ளைகளாக பிறந்து வந்தவர்கள், பாவத்திலே கர்ப்பந்தரிக்கப்பட்டு வந்தவர்கள். ஆனால் பாவிகளை ரட்சிக்க வந்த மேசியாவோ பாவம் இல்லாதவராய் இருக்கும்படிக்கு ஒரு அதிசயமான பிறவியாய் பிறந்தவர். புருஷ சித்தத்தின்படி பிறவாமல் பரிசுத்த ஆவியினால் உருவாகி பிறந்தவர். ஹல்லேலூயா. இயேசுவை குறை சொல்லுகிறவர்கள் கூட அவருடைய கன்னிகை பிறப்பை ஒத்துக்கொள்ளுகிறார்கள். இயேசு தகப்பன் இல்லாமல் பிறந்தவர் என்று ஒத்துக்கொள்ளுகிறார்கள். அதனுடைய அர்த்தத்தை மட்டும் அவர்கள் புரிந்தால் போதும், அந்த மார்க்கமே இல்லாமல் அவர்கள் இயேசுவை பின்பற்ற வேண்டியதாகும். இயேசுவின் நாமத்தினால் சவால் விடுகிறேன். ஹல்லேலூயா.
இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை தீர்க்கதரிசிகளும் தேவனுடைய ஆவியை பெற்று அற்புதங்களை செய்தார்கள், உண்மை. அவர்கள் குமாரர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள், உண்மை. எல்லாம் உண்மைதான். ஆனால் இவரோ ஒரே பேரான குமாரன். அவருடைய அர்த்தம் என்ன என்பதை நேற்றைய தினமும் முந்தைய தினமும் நான் அறிவித்தேன் உங்களுக்கு. இவர் ஒருவர் மட்டும்தான் பாவம் இல்லாதவராய் இருப்பதற்கு அதிசய பிறவியோடு பிறந்தவர், தேவனுடைய ஆவியினால் பிறந்தவர், மாம்ச தகப்பனால் பரவாமல் பரலோகத்தின் தேவனால் பிறந்தவர். இவர் ஒருவரே அதிசயமானவர். அவரை போல பெரியவர் உலகத்தில் யாரும் இல்லை. அவரை போல பரிசுத்தர் ஒருவரும் இல்லை. அவரை போல அற்புதம் செய்தவர் ஒருவரும் இல்லை. அவரை போல சவால் விட்டவர் ஒருவரும் இல்லை. அவர் என்னில் பாவம் என்று யார் சொல்லக்கூடும் என்று யூதரிடத்திலே கேட்டார். அவரை கொல்ல வகைதென்னவற்றை கேட்டார். அவர் மேல் குற்றம் சாட்டினவோ ஒருவராலும் குற்றம் சாட்ட முடியவில்லை. குற்றங்கள் ஒன்றும் ஒவ்வவில்லை. Praise the Lord. அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் சொன்னான், குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்ததனால் நான் பாவம் செய்தேன் என்று சொன்னான். பிலாத்து அவரை கொலை செய்ய ஒப்பு கொடுத்த பிலாத்து சொன்னான், இவரிடத்தில் ஒரு குற்றத்தையும் காணேன், விடுதலை ஆக்கட்டுமா என்று கேட்டான். ஹல்லேலூயா. அவரை குத்தி சிலுவையிலே தொங்கும் போது விழாவிலே குத்தின அந்த நூற்றுக்கு அதிபதி சொன்னான், மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன். பிலாத்துடைய மனைவி அந்த ஏரோதியாள் சொப்பனத்திலே இயேசு கிறிஸ்துவை யார் என்று தரிசித்து, ஐயோ அந்த நீதிமானுக்கு ஒரு கேடும் செய்ய வேண்டாம், சொப்பனத்தில் நான் மிகவும் அவஸ்தைப்பட்டேன் என்று சொன்னாள். இன்னும் எத்தனையோ சாட்சிகளோடு அவர் விட்ட சவாலுக்கு என்னில் பாவம் உண்டு என்று யார் சொல்லக்கூடும் என்று கேட்ட கேள்விக்கு ஒருவாயும் பதில் சொல்ல இன்று வரை இல்லை, சொல்லிக்கொள்ள முடியாது. அவர் பரிசுத்தர். ஹல்லேலூயா. அவரை போல பெரியவர் ஒருவரும் இல்லை. அவர் யூனிவர்சிட்டியில போய் படிச்சு டாக்டர் பட்டம் பெற்று வரவில்லை. பள்ளிக்கூடத்தில கூரை கூட காணாதவர். ஆனால் உலகம் இன்றும் எத்தனையோ மக்கள் இயேசுவை தேடி வந்து கண்ணீர் துடைக்கப்படுகிறார்கள், அற்புதங்களை அடைகிறார்கள், அதிசயங்களை பெற்றுக் கொள்கிறார்கள், ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், விடுதலை பெறுகிறார்கள். அவர் இன்றைக்கும் விடுதலை ஆக்குறவராய் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய பிறப்பு அதிசயம், அவருடைய வாழ்க்கை அதிசயம், அவருடைய பிரசங்கம் அதிசயம். அவரை போல அவர் பேசுறது போல இதுவரை நாங்கள் கேட்டதில்லை என்று போற்றவர்கள் சொல்லி அவரை பிடிக்க போனவர்கள் சொன்னார்கள். Praise Lord. அவருடைய ஊழியம் அதிசயம். அவரை தொட்ட எல்லாரும் சுகமானார்கள். அவர் யார் யாரை தொட்டாரோ அவர்கள் எல்லாரும் சுகமானார்கள். வேதம் சொல்லுகிறது, அவர் செய்த அற்புதங்களை சொல்ல போனால் உலகம் கொள்ளாது, அவ்வளவு அற்புதங்களை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய சிலுவை மரணம் அதிசயம். Praise the Lord. அதையெல்லாம் விளங்கிக் கொண்டிருக்க முடியாது. அவருடைய மரணம் அதிசயம், அவருடைய உயிர்த்தெழுதல் அதிசயம். இயேசு சிலுவையிலே தொங்கி நிற்கும் போது அவர் தனக்காக அழவில்லை. ஹல்லேலூயா. பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்ன என்று அறியாதிருக்கிறார்களோ என்று அறியாமல் தப்பு செய்த மக்களுக்காக பரிந்து பேசினார். ஆனால் கள்ளன்மாரோ எல்லாரையும் தூஷித்துக் கொண்டு சிலுவையில் தொங்கினார்கள். இவர் ஒருவர் மாத்திரம் வித்தியாசம். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது என்ன என்று அறியாதிருக்கிறார்களே என்று கண்ணீர் விட்டார். ஐயோ, அழிந்து போகிறார்களே என்று. இதை பார்த்த ஒரு கள்ளன், ஹல்லேலூயா, அவனுடைய உள்ளத்திலே குத்தப்பட்டது, இவர்தான் மேசியா, இவர்தான் இஸ்ரவேலின் ராஜா, இவர்தான் மீட்பர், இவர்தான் தேவனுடைய ராஜா. அந்த கள்ளனுக்கு உணர்வு உண்டானது. அவன் கேட்டான், ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும். சிலுவையில் தொங்கும் போது இன்று என்னோடு கூட பரதீசில் இளைப்பாறுதலில் இருப்பாய் என்று சிலுவையில் தொங்கி நின்று பாவ மன்னிப்பை கொடுத்து ரட்சிப்பை கொடுத்து நித்திய ஜீவனை கொடுக்கிறார். சிலுவையில் தொங்கும் போதே கள்ளனுக்கு ரட்சிப்பை கொடுத்து நித்திய ஜீவனை கொடுக்கிறார். Praise the Lord. ஏராளம் ஏராளம் செல்லலாம். மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவருடைய கல்லறை மட்டும் திறந்திருக்கிறது. Praise the Lord. சீஷர்கள் களவாய் எடுத்துக்கொண்டு போனார்கள் என்று என்னெல்லாமோ குற்றச்சாட்டுகளை கொண்டு வந்தார்கள். அந்த குற்றச்சாட்டு கொண்டு இருட்டினால் ஓட்டை அடைக்க முடியாது. அதுபோல எந்த இருட்டான போதனைகளும் இயேசு கிறிஸ்துவுடைய செயல்களை தடுத்து நிறுத்த முடியவில்லை, தடுத்து நிறுத்த முடியாது. ஹல்லேலூயா. அவருடைய கீர்த்தி உலகமெங்கும் பரம்பிற்று என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா. ஏன் அவர் பெரியவராயிருக்க வேண்டும்? ஏன் ஆலயம் பெரிதாயிருக்க வேண்டும்? பிதாவினுடைய ஆலயமாய் அவர் இருப்பதனால். பிதா பெரியவர் என்பதை உலகம் அறிய வேண்டும். பிதாவாகிய தேவனை வெளிப்படுத்தும் ஆலயமாய் அவர் இருந்தபடியால் அவர் உலகத்தில் பெரியவராகவே இருக்க வேண்டும். அவர் பெரியவராகவே இருந்தார். Praise the Lord. ஆலயம் மகா பெரியதாய் இருக்க வேண்டும். அடுத்ததாக ஆலயத்தின் பிரமாணம். ஆலயம் எப்படி இருக்க வேண்டும், எங்கே இருக்க வேண்டும், பிரமாணம். ஆலயம் எசேக்கியேல் 43:12. ஆலயத்தின் பிரமாணம் என்னவென்றால் அது மலை உச்சியில் சுற்றிலும் எல்லையெங்கும் மகா பரிசுத்தமாக இருக்கும். அல்லேலூயா. சுற்றிலும் எல்லையெங்கும் அது மகா பரிசுத்தமாக இருக்கும். ஆமென்.
ஆகவே ஆலயம் இருக்க வேண்டிய இடம் மலை உச்சி. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆட்டுக்குட்டியானவர், ஆலயமானவர், அவர் இந்த உலகத்திலே வந்து ஊழியம் செய்த நாட்களில் மலை உச்சிகளிலே அவர் தம்முடைய மகத்துவங்களை வெளிப்படுத்தினார். மத்தேயு 5, 6, 7 மலையின் உச்சியில்தான் அவர் தம்முடைய பரலோக ராஜ்யத்தினுடைய உச்சகட்டமான செய்திகளை, உபதேசங்களை பிரசங்கித்தார். மத்தேயு 17ஆம் அதிகாரத்திலே தம்முடைய 3 சீஷர்களோடு போய் மறுரூபமாகி தம்மை யார் என்று சீஷர்களுக்கு காண்பித்துக் கொடுத்தார். மல்கியா 4:5 படியாக உலகத்தை நியாயம் தீர்க்க வருகிற நியாயாதிபதியாகிய தேவன் அவரே என்பதை அப்போஸ்தலர்களுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி கொடுத்தார் மலை உச்சியிலே. ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு பரலோகத்துக்கு ஏறி போகும் முன்னே மலை உச்சியிலே போய் ஏறி சீஷருடைய கண்களுக்கு முன்பாக மறுரூபமாகி வானத்துக்கு ஏறி போனார். மலை உச்சியிலே அந்த ஆலயமானவர் தம்மை மலை உச்சியோடு சம்பந்தப்படுத்தினார். ஹல்லேலூயா. அந்த மலை உச்சியிலே வைத்துதான் 2 வெள்ளுடை உடுத்த தூதர்கள் சொன்னார்கள், கலிலேயராகிய மனுஷரே, வானங்களை நீங்கள் அண்ணாந்து பார்த்து நிற்கிறது என்ன? உங்களிலிருந்து எடுத்துக் கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி ஏறி போனாரோ அப்படியே மறுபடி வருவார் என்கிற செய்தியோடு அப்போஸ்தலர்கள் இறங்கி வந்தார்கள். ஆலய மலை உச்சியில இருக்க வேண்டும். வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். பின்பு நான் சியோன் மலையும் சீயோன் மலையில் ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோடு கூட பிதாவின் நாமம் தரிக்கப்பட்ட 1,44,000 பேர் நிற்கிறதை கண்டேன் என்று சொல்கிறார். சியோன் மலையிலே ஆட்டுக்குட்டியானவர், பரலோகத்திலே சியோன் மலையிலே ஆவிக்குரியபடி அது எழுத்தின்படி அங்க மலை இருக்கிறது திட்டம் போடுறாங்க. ஆவிக்குரிய நிலைமையிலே மலை உச்சியினால் உன்னதமான இடத்திலே, உன்னதமான இடத்திலே இருக்கிறவர். Praise the Lord. உன்னதமான இடத்திலே வைக்கப்பட்டிருக்கிறவர். ஏசாயா 28:16 எடுத்து வாசித்து பாருங்கள். இதோ அஸ்திவாரமாக ஒரு கல்லை சியோனிலே வைக்கிறேன். சியோன் மலையிலே ஆட்டுக்குட்டியானவர், சியோனிலே ஒரு அஸ்திவார கல், சியோனிலே ஒரு மூலக்கல். ஹல்லேலூயா. சங்கீதம் 2:6 எடுத்து வாசித்து பாருங்கள். ஹல்லேலூயா. என் பரிசுத்த பர்வதமாகிய சியோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன். ராஜா மனிதனாக இருக்க வேண்டும், ராஜா சகோதரனாக இருக்க வேண்டும். பரலோக சியோனிலே மலை உச்சியிலே உன்னதமான இடத்திலே முதல் மனிதராக ராஜாதி ராஜாவாக வீற்றிருக்கிற ஒருவர் அவர்தான் இந்த ஆலயமானவர், அவர்தான் இயேசு கிறிஸ்துவானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மலை உச்சியில இரண்டாவது அர்த்தம், உன்னதமான உச்சியில உன்னதமான நிலைமையில இருக்கிறவர். இரண்டாவதாக அவர் பரிசுத்தம், பாவிகளுக்கு விலகினவர். மலை உச்சியில அசுத்தம் இருக்காது. ஒரு மழை பெய்தா ஏதாவது ஒரு அழுக்கு கிடந்தா, ஒரு மழை பெய்தா எல்லாம் கீழே போயிடும். பள்ளத்தாக்குல அழுக்கு இருக்கும். மலை உச்சியில் அது இருக்கணும்னு அர்த்தம் பரிசுத்தமானவராக இருக்க வேண்டும். அவர் பரிசுத்தமானவராக இருந்தால்தான் நம்மை பரிசுத்தமாக்க முடியும். நான் பரிசுத்தர், ஆகையினால் நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தர்களாக இருப்பீர்களாக. அவன் சுற்றில் எல்லாம் எங்கும் பரிசுத்தமா இருக்க வேண்டும். ஆவி, ஆத்மா, சரீரம் எல்கை முழுவதும் பரிசுத்தமா இருக்க வேண்டும். வாழ்க்கை முழுவதும் பரிசுத்தமா இருக்க வேண்டும். அவர் முற்றிலும் பரிசுத்தர். அவர் பரிசுத்தர். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே அவர் பெரியவராயிருப்பார். ஆலயம் பெரியதா இருக்க வேண்டும். ஆலயத்துக்குள்ளே இவருக்குள்ளே தான் பரலோகமும் பூலோகமும் இவருக்குள்ளே இருக்க வேண்டும். தேவனுடைய சிங்காசனம் இவருக்குள்ளே இருக்க வேண்டும். தெய்வத்துவம் முழுதும் இவருக்குள்ளே இருக்க வேண்டும். பரலோகம் பூலோகமும் இவருக்குள் ஒன்னாய் கூட்டப்பட வேண்டும். இவரே கடைசியில் புதிய பூமியிலே ஆண்டவர் உண்டாக்க போற புதிய உலகத்திலே இவர்தான் தேவாதி தேவனாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இதுதான் தேவனுடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியம். இப்பொழுது தொடர்ந்து ஆலயத்தை குறித்து மனுஷீகம் எடுப்பதற்கு காரணமான அநேக காரியங்களை இப்பொழுது நாம் தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா. முதலாவது, தேவன் ஏன் ஒரு மனுஷீகத்தை எடுத்தார்? ஒன்று, பிள்ளைகளோடு நித்தியமாய் இருப்பதற்காக. அவர் மனுஷனாக வேண்டிய நோக்கம் பிள்ளைகளாகிய நம்மோடு கூட இருக்க. யாருமே சொன்னார், நான் அவர்கள் நடுவிலே வாசம் பண்ணதற்கு இது என்னுடைய ஸ்தானம் என்று ஆலயத்தை குறித்து சொன்னார். எசேக்கியேல் 43:7. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்மோடு கூட இருக்க தேவன் விரும்புகிறார். யாத்திராகமம் 25:8 எடுத்து வாசித்து பாருங்கள். ஆண்டவருடைய விருப்பம் அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக.
அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக.
யாரும் உண்டாக்க முடியாது. யாரும் சாலமோன் உண்டாக்கினார் ஆலயம், அதுல ஒரு வாசமா இருக்கவில்லை. ஆகவே நம்மோடு கூட இருக்கத்தான் இயேசு என்கிற பெயர்ல கன்னிமரியாளின் வயிற்றிலே பிறந்த பரிசுத்தாவியினால் உருவாகி பாவமில்லாத பரிசுத்தராக இந்த உலகத்தில் அவர் நம்மோடு கூட இருந்தார். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தமாம். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஒரு வசனத்தை கூட வாசியுங்கள். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எபிரேயர் 2:14.
ஆதலால் பிள்ளைகள்
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தை இரத்தத்தை உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தை இரத்தத்தையும் உடையவரானார்.
மாம்சத்தையும் அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார்.
அல்லேலூயா. அவர் மனித சரீரத்தை எடுக்க நோக்கம் பிள்ளைகளாகிய நம்மோடு இருக்க வேண்டும் என்கிற ஆசை. அப்போஸ்தலத்திலே மத்தேயு 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே சொன்னார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. உங்கள் இருதயம் பயப்படாமலும் கலங்காமல் இருப்பதாக. திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். உங்கள் அப்பாவாகிய நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் ஜெயித்தபடினால் நீங்களும் ஜெயிப்பீர்கள். நான் பிழைத்திருக்கிறபடினால் நீங்களும் பிழைப்பீர்கள். உங்கள் இருதயம் பயப்படாமலும் கலங்காமல் இருப்பதாக. சர்ப்பங்களை தேள்களை மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். உயர்ந்தவர்களாக, ஜெயம் கொண்டவர்களாக, ஆளுமை ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக இருக்க கர்த்தர் நமக்காக யாவையும் சிலுவையிலே செய்து முடித்திருக்கிறார். ஆகவே மனிதனாய் அவர் மாறுவதற்கு காரணம், ஒரு மனித சரீரத்தை எடுப்பதற்கு முதல் காரணம், பிள்ளைகள் மாம்சத்தின் இரத்தத்தோடு இருக்கிறபடியினால் அவர் நம்மை போல ஒரு மாம்ச சரீரத்தை எடுக்க சித்தமானார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இரண்டாவதாக அவர், ஹல்லேலூயா, எவ்வளவு வசனங்களை நான் இங்கு எழுதியிருக்கிறேன். ஆனால் ஹல்லேலூயா, ஒரே ஒரு வசனத்தை கூட ஞாபகம் ஊட்டி விடுவோம். வெளிப்படுத்தல் 21:3-4 வசனம்.
மேலும் பரலோகத்தில் இருந்து உண்டான
மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன்.
ஒரு பெரும் சத்தத்தை கேட்டு, அது இதோ மனுஷர்களிடத்திலே
இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிற.
தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது.
நல்லா கவனிச்சிடுங்க. யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொன்னார், என்னை பார்த்து ஒருத்தர் உயிரோடு இருக்க முடியாது. அல்லேலூயா. யோபு 9:32 30-32 வாசிக்கும் போது யோபு சொல்லுகிறார், நானும் தேவனும் நியாயத்திலே வருவதற்கு அவர் என்னை போல மனுஷன் அல்லவே. நாங்க ரெண்டு பேரும் கூடி நியாயத்துக்கு வர முடியாதபடி, நெருங்க முடியாதபடி, அவர் என்னை போல மனிதன் அல்லவே. அவர் என்னை போல மனிதனானால் நாங்க ரெண்டு பேரும் கூடி வந்து நியாயத்துக்கு வர முடியும். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுது புதிய உலகத்திலே இதோ தேவனுடைய வாசஸ்தலம் மனிதனோடு கூட இருக்கிறது. மனிதர் துன்மார்க்கரோடு இல்ல, மீட்கப்பட்ட பிள்ளைகளோடு, பரிசுத்தவான்களோடு, அவருடைய ரத்தத்தினால் பாவம் கழுவப்பட்டவர்களோடு, அவருடைய ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களோடு, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற மக்களோடு, ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று பெயர் பெற்றவர்களோடு, பிள்ளைகளோடு கூட அவர் வந்து ஹல்லேலூயா புதிய உலகத்திலே புதிய பூமியிலே அவர் வாசம் பண்ணுகிறார். Praise the Lord. இரண்டாவதாக தேவன் ஒரு மனித ஆலயத்தை எடுக்க, ஒரு மனித சரீரத்தை எடுக்க காரணம் என்ன? இரண்டாவது காரணம், அவர் மனிதனாய் வர காரணம் தம்முடைய தேவனுடைய மகத்துவமான நாமத்திற்காக. அந்த நாமத்தை அவருடைய பெயரை இந்த உலகத்தில் வெளிப்படுத்துவதற்காக. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் அவருக்கு ஒரு பேர் வேண்டுமா? 1 ராஜாக்களின் புஸ்தகம் 5:5
ஆகையால் நான் உன் ஸ்தானத்தில் உன் சிங்காசனத்தின் மேல் வைக்கும் உன் குமாரனே என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்டுவான் என்று
தாவீதிடத்திலே சொல்லுகிறார் தேவன், உன் குமாரனே என்னுடைய நாமத்திற்காக அவன் ஆலயத்தை கட்டுவான். ஆலயம் எதற்காக? அவருடைய நாமத்தை, உன்னதமான தேவனுடைய நாமத்தை வெளிப்படுத்துவதற்காக, அவருடைய பெயரை உலகத்துக்கு வெளிப்படுத்துவதற்காக. ஆகவே தேவனுடைய நாமத்துக்காகத்தான் சாலோமோன் ஆலயத்தை கட்டினான். ஆனால் ஆலயத்தில் பெயர் விளங்கவில்லை. ஏனென்றால் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயம் தேவனுடைய ஆலயம் அல்ல. ஒரு கம்பியடி போட்ட ஒரு கட்டடத்துக்குள்ள அவரை கொண்டு அடைக்க முடியாது, அவர் அங்க இருக்க மாட்டாரு. ஹல்லேலூயா. ஆகவே சாலோமோன் கட்டின ஆலயத்தில் தேவனுடைய நாமம் விளங்கவில்லை. ஆனால் எல்லா நாமத்துக்கும் மேலான ஒரு நாமம் இந்த ஆலயமாகிய கன்னிமரியாளின் வயிற்றிலே பிறந்து தேவனுடைய ஆலயமாயிருந்த இந்த ஆட்டுக்குட்டியானவருக்கு ஒரு பெயரிடப்பட்டது. அந்த பெயர் இயேசு. ஹல்லேலூயா. அந்த ஆலயத்துக்கு ஒரு பெயரிடப்பட்டது. தேவதூதனால் சொல்லப்பட்டு யோசேப்புக்கும் சொல்லப்பட்டது, மரியாளுக்கும் சொல்லப்பட்டது, அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று.
ஹல்லேலூயா. ஆகவே இந்த ஆலயத்தில் போடப்பட்ட அந்த இயேசு என்கிற நாமம் பிதாவாகிய தேவனுடைய நாமம், பிதாவாகிய தேவனுடைய நாமம். இந்த நாமத்தை உலகத்தார் யாவரும் அறிய வேண்டும். அதற்காகத்தான் ஆலயம். இந்த நாமத்தை, இயேசு என்கிற நாமத்தை உலகத்தில் உள்ள சகல மனுஷ ஜாதி அறிய வேண்டும். ஏன் அறிய வேண்டும்? ஆதாமின் வம்சத்தில் பிறந்த அத்தனை மனுஷ ஜாதியையும் மீட்க வந்த ஒரே மேசியா இயேசு கிறிஸ்துவே. Those shallow tears can shall you. அவருடைய பெயரை உலகம் அறிய வேண்டும். அது தேவனுடைய திட்டம். இயேசுவின் நாமத்துக்கு மேலாய் ஒரு நாமம் கட்டளையிடப்படவே இல்லை. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசியுங்கள். அவர் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கிற எல்லா நாமத்துக்கும் மேலாய் உயர்ந்திருக்கத்தக்கதாக. பைபிளை வச்சு படிங்க, மூடி வச்சு திறந்துறீங்க.
எல்லா துரைத்தனத்துக்கும்
எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்திற்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கிற எல்லா நாமத்துக்கும் மேலாய் உயர்ந்திருக்கத்தக்கதாக.
அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கத்தக்கதாக.
எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் இயேசு என்கிற நாமம்.
ஆமென்.
ஏன் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் என்றால் அது பிதாவாகிய தேவனுடைய நாமம். அது ஆலயத்தில் விளங்க வேண்டும் என்று தேவன் சொன்ன நாமம். ஏன் இந்த நாமம் எல்லா நாமத்துக்கு மேலான நாமம்? கர்த்தர் என்கிற நாமத்திலே பாவத்திலே அடிமைப்படுத்துகிற சாத்தானின் தலை நசுக்கப்படவில்லை. சர்வவல்லவர் என்கிற பெயரிலே சாத்தான் அழிக்கப்படவில்லை. யெகோவா என்கிற பெயரிலே சாத்தான் நொறுக்கி அழிக்கப்படவில்லை. ஆனால் இயேசு என்கிற நாமத்திலே தான் சாத்தான் சக்தி அழிக்கப்பட்டது. வலு சர்ப்பத்தின் தலை நசுக்கப்பட்டது. பாவம் மரணம் என்கிற அடிமைத்தன நுகத்தடிகள் உடைக்கப்பட்டது. மனுக்குலத்திலே கண்ணீர் துடைக்கப்படுவதற்காக அவர் வெளிப்பட்ட நாமம் இயேசு என்கிற நாமம். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் எனக்கு பேசிக்கொண்டு நிற்க டைம் இல்லாததினால் நான் வேகமாய் போகிறேன். Rise and just stand and mightily. என்னுடைய கர்த்தர் எனக்கு தந்த ஊழியம் இயேசுவை உலகத்துக்கு வைத்து காட்ட வேண்டும். என் இரட்சகரின் ஆண்டவரை நான் உலகத்தின் நடுவிலே உயர்த்த வேண்டும். நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. இன்னைக்கு கிறிஸ்தவத்தை கூறு போட்டு விற்கிறாங்க வழிகாட்டிகள், குருடரான வழிகாட்டிகள் கிறிஸ்தவத்தை விலை பேசி விற்கிறாங்க. எத்தனையோ தகவல்கள் வருகிறது. கூறு போட்டு விற்கிற பணத்துக்காக விலை பேசி விற்கிற குருட்டாட்டமான தலைவர்கள். நாங்கள் கூறு போட்டு விற்க வரல, சத்தியத்தை விற்காதே, சத்தியத்தை சத்தியமானவரை இயேசுவை வாங்கு, இயேசுவை ஆதாயப்படுத்து, இயேசுவுக்காக ஜீவி, இயேசுவின் வருகைக்காக ஆயத்தப்படு. அவர் வரும்போது அவரை கம்பீரமாய் முகமுகமாய் தரிசிக்க ஆயத்தப்படு. சத்தியத்தை விற்காதே, சத்தியத்தை வாங்கு. Praise the Lord. இயேசு மேசியா என்றும், இயேசு சிலுவையிலே மேசியா இல்லை என்றும், இயேசு சிலுவையிலே மரிக்கவில்லை என்றும், இயேசு உயிர்த்தெழவில்லை என்றும் சொல்லுகிற கிறிஸ்தவ போதகர்களே, இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போங்கள். ஹல்லேலூயா. இது உங்களுக்கு உதவாத வேலை. ஒன்னுயில் இயேசுவோடு சேருங்கள், இல்லாவிட்டால் உங்க வேலையை விட்டுட்டு ஓடுங்கள். கர்த்தர் உண்மையான ஊழியக்காரர்களை எழுப்புவார். இயேசு சொன்னார், குருடரான வழிகாட்டிகளே உங்களுக்கு ஐயோ, குருடரான வழிகாட்டிகளே உங்களுக்கு ஐயோ, நீங்களும் குழியில் விழுவீர்கள், நீங்கள் வழிகாட்டுகிற மக்களும் குழிகளிலே விழுவீர்கள் என்று சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏதோ உள்ள அக்கிரமத்தை பாவத்தை வைத்துக் கொண்டு தடவி விடுகிற ஊழியத்தை செய்ய கர்த்தர் எங்களை அனுப்பவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே இயேசு என்கிற நாமம் பிதாவின் நாமம். இயேசு சொன்னார், யோவான் 5:39 43 சொன்னார், நான் என் பிதாவின் நாமத்திலே வந்தேன். யோவான் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே சொன்னார்.